ஆண்டவராய் இயேசு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ தடைகள் காணப்படுகிறது. இந்த நாட்களில் எத்தனையோ பிரச்சனைகளோடு கூட நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, மகனே மகளே, உன் பிரச்சனைகளை தாண்டி நீ முன்னேறி செல்ல போகிறாய். உன் பிரச்சனை எதுவாய் இருந்தாலும் அந்த பிரச்சனை இந்த நாளிலே மாறி போக பண்ணும்படியாக கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பது. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். இந்த நாட்களில் உன்னுடைய பிரச்சனைகளை தாண்டி கடந்து செல்லும்படியாக இந்த நாளிலே ஆண்டவர் ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். பிரச்சனைகளோடு கூட தான் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரச்சனை இல்லாத குடும்பமே இல்லை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இல்லை. எந்த நிமிஷத்துல எந்த பிரச்சனை வருதுன்னு தெரியவே தெரியாது. நாங்கள் நினைச்சே பார்க்கல. ஆராதனை நடந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன செஞ்சுட்டாங்க, போலீஸ்காரங்க வந்து நம்முடைய மிஷினரியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ எவ்வளோ ஒரு வேதனையான ஒரு சம்பவம் பாருங்களேன். அவங்க சீக்கிரமாக வெளியே வரும்படியாக நீங்கள் என்ன செய்யுங்க, ஜெபித்து கொள்ளுங்க. இந்த நாளில் அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் கடந்து வருகிறது, போராட்டங்கள் கடந்து வருகிறது. அப்போ அந்த போராட்டங்களை தாண்டி முன்னேறி செல்லும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே கடந்து போகும்போது எரிகோ அவர்களுக்கு தடையாக இருந்தது. அவர்கள் துதித்து ஆர்ப்பரிக்கும் போது அந்த எரிகோங்கிற தடை அங்கு தகர்க்கப்பட்டதை பார்க்கிறோம். அங்கு சேனை அதிபதியாய் ஆண்டவர் அந்த இடத்துல அசைவாடினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்களை தாண்டி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். போராட்டம் தான் என் வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? அந்த போராட்டமான வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றத்தை தேவன் கொடுக்கும்படியாக, முன்னேறி செல்லும்படியான ஒரு வாசலை திறக்கும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். பிரச்சனைகளை பார்க்காதீங்க, அதை தாண்டி எப்படி முன்னேறி செல்லணும்னு சொல்லி ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்த போகிறார். எத்தனையோ பாடுகளின் ஊடாய் கடந்து வந்திருக்கிறோம், எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி வந்திருக்கிறோம். இது அவருடைய பார்வையில லேசான காரியமாக இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பிரச்சனைகளை தாண்டி இந்த நாளில் நீ முன்னேறி செல்ல போகிறாய். அப்படிப்பட்ட காரியத்தை செய்யும்படியாக ஆவியானவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். எரிகோ எப்படி தகர்க்கப்பட்டதோ அதுபோல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், தடைகள் தகர்க்கப்பட போகிறது. அது தகர்க்கப்படும் போது நீங்கள் முன்னேறி செல்கிறவர்களாய் காணப்படுவீங்க. வருஷ கணக்காக இருந்த தடைகள் தகர்க்கப்படுகிறது. மாத கணக்காக இருந்த தடைகள் தகர்க்கப்படுகிறது. இந்த நாட்டில் சரீரத்தில் பலவீனம் என்கிற காரியங்கள் தகர்க்கப்பட போகிறது. கடன் என்கிற தடைகள் தகர்க்கப்பட போகிறது. இந்த நாளிலே போராட்டமான வாழ்க்கை இந்த நாளிலே தகர்க்கப்பட போகிறது. ஆம் பிரியமான சகோதரி சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அந்த போராட்டங்களை தாண்டி நீ முன்னேறி செல்லும்படியான காரியத்தை தேவன் இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில செய்து கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே என்னென்ன பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பிரச்சனைகளை தாண்டி முன்னேறி செல்லும்படியான காரியத்தை நீர் செயல்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் சபா. எப்படி நான் செய்ய போறேன், எனக்கு ஒண்ணுமே தெரியல ஆண்டவரேன்னு சொல்லி யாரெல்லாம் உடைய பாதத்துல கண்ணீர் வடித்து கதறுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் இன்றைக்கு ஒரு மாற்றத்தை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் சபா. இந்த நாளில் தகப்பனை பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சபா. இந்த நாளிலும் கூட கண்ணீரோடு எதை விதைத்திருக்கிறாயோ அதை கம்பீரமாய் அறுப்பாய் என்று சொன்ன வேத வசனத்தின்படி அறுவடையான காரியத்தை உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.